Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
பார்லிமென்டின் இரு அவைகளும் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைப்பு. பார்லிமென்டின் பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த மாதம் 22ஆம் தேதி துவங்கியது. 23ஆம் தேதி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். அதன் பிறகு பட்ஜெட் உரை மீதான விவாதம் பார்லிமென்டின் இரு அவைகளிலும் நடந்து வந்தது. கூட்டத்தொடர் துவங்கியதில் இருந்தே எதிர்க்கட்சி எம்பிக்கள் பல்வேறு பிரச்சினைகளை எழுப்பி தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டு வந்தனர். இன்று ராஜ்யசபாவில் அவைத்தலைவர் ஜெகதீப் தன்கருக்கும் சமாஜ்வாதி எம்பி ஜெயா பச்சனுக்கும் இடையே வார்த்தை மோதல் ஏற்பட்டது. ஜெயா பச்சனுக்கு ஆதரவாக எதிர்க்கட்சி எம்பிக்கள் கோஷம் எழுப்பினர். பின்னர் சோனியா தலைமையில் அனைவரும் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். தொடர் அமளி, வார்த்தை மோதல், வெளிநடப்பு காரணமாக ராஜ்யசபா தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து லோக்சபாவும் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்படுவதாக சபாநாயகர் ஓம் பிர்லா அறிவித்தார். திங்கட்கிழமை வரை நடைபெற இருந்த கூட்டத்தொடர் கடும் அமளி காரணமாக ஒருநாள் முன்னதாகவே ஒத்திவைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. வரிந்து கட்டிய எதிர்க்கட்சிகள், வாயை அடைத்த மத்திய அரசு, பார்லி கூட்டுக்குழு ரெடி. பார்லிமெண்ட் மழைக்கால கூட்டத்தொடர் ஜூலை 22 முதல் நடக்கிறது. 23ஆம் தேதி 2024-25 நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். இது தொடர்பான விவாதம் இரு அவைகளிலும் நடந்து வருகிறது. இந்த சூழலில் மத்திய சிறுபான்மை விவகாரங்கள் அமைச்சர் கிரண் ரிஜிஜு வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவை லோக்சபாவில் நேற்று தாக்கல் செய்தார். இந்த மசோதாவிற்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதில் கடும் சர்ச்சைகள் இருப்பதால் மசோதா குறித்து ஆய்வு செய்ய பார்லிமெண்ட் கூட்டுக்குழு அமைக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தின. அந்த கோரிக்கையை ஏற்று பார்லிமெண்ட் கூட்டுக்குழுவை அமைப்பதாக மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்திருந்தார். அதன்படி வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை ஆய்வு செய்ய மொத்தம் 31 பேர் அடங்கிய பார்லிமெண்ட் கூட்டுக்குழு அமைக்கப்பட்டுள்ளது. பாஜகவின் ஜெகதாம்பிகா பால் தலைமையில் திமுக எம்பி ஆ ராசா, அசாதுதீன் ஒவைசி, தேஜஸ்வி சூர்யா, இம்ரான் மசூத், நிஷிகாந்த் துபே உட்பட லோக்சபாவைச் சேர்ந்த 21 பேரும் ராஜ்யசபாவைச் சேர்ந்த 10 உறுப்பினர்களும் குழுவில் இடம்பெற்றுள்ளனர். இந்த கூட்டுக்குழு வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டுவர வேண்டும், அரசு கொண்டு வந்துள்ள சட்ட திருத்தங்கள் சரியா, அதில் மாற்றங்கள் செய்ய வேண்டுமா என்பது பற்றியெல்லாம் பரிந்துரை வழங்கும். அடுத்த பார்லிமெண்ட் கூட்டத்தொடரின் முதல் வாரத்தின் கடைசி நாளில் இந்த கூட்டுக்குழு தங்கள் அறிக்கையை சமர்ப்பிக்கும்.
நீட் முதுகலை தேர்வை ஒத்திவைக்க முடியாது, சுப்ரீம் கோர்ட் மறுப்பு. MD, MS ஆகிய மருத்துவ முதுகலை படிப்புகளுக்கான நீட் தேர்வு கடந்த ஜூன் 23 நடத்தப்படுவதாக இருந்தது. இளநிலை நீட் தேர்வு, UGC net தேர்வு வினாத்தாள் கசிவு விவகாரம் பூதாகரமானதால் நீட் முதுகலை தேர்வு நடப்பதற்கு ஒரு நாள் முன்னதாக ஒத்திவைக்கப்பட்டது. ஆகஸ்ட் 11 நடக்கும் தேர்வு நடக்கும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் தேர்வர்களுக்கு தேர்வு மையங்கள் வெகு தொலைவில் ஒதுக்கப்பட்டுள்ளதாக சர்ச்சை எழுந்தது. வெளி மாநிலங்களுக்கு சென்று எழுத வேண்டியிருப்பதாக புகார் எழுந்தது. இந்நிலையில் முதுகலை நீட் தேர்வு எழுதுபவர்களில் சிலர் தேர்வை ஒத்திவைக்க உத்தரவிடக் கோரி சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தனர். நீட் முதுகலை தேர்வை 2 லட்சம் பேர் எழுத உள்ளனர். தேர்வர்களுக்கான தேர்வு மையங்கள் வெகு தொலைவில் ஒதுக்கப்பட்டுள்ளது. அவர்களின் சிரமத்தை கருதி அருகிலேயே தேர்வு மையங்கள் ஒதுக்க ஏதுவாக தேர்வை தள்ளி வைக்க வேண்டும் என கோரியிருந்தனர். இந்த மனுவை தலைமை நீதிபதி DY Chandrachud தலைமையிலான சுப்ரீம் கோர்ட் அமர்வு இன்று விசாரித்தது. நீட் முதுகலை தேர்வை ஒத்திவைக்க முடியாது என கூறிய நீதிபதிகள் மனுவை தள்ளுபடி செய்தனர். நீதிபதிகள் கூறும்போது, இப்போதைய சூழலில் நீட் முதுகலை தேர்வை ஒத்திவைப்பது என்பது முடியாத ஒன்று. எதற்காக கடைசி நேரத்தில் தேர்வை தள்ளி வைக்க வேண்டும் என கேட்கிறீர்கள்? கடைசி நேரத்தில் எப்படி தள்ளி வைக்க முடியும்? ஒரு சில மாணவர்கள் கோர்ட்டை அணுகியிருப்பதால் 2 லட்சம் மாணவர்களை சிக்கலில் தள்ள முடியாது என்று நீதிபதிகள் தீர்ப்பில் கூறியுள்ளனர். வயநாட்டில் மீண்டும் ஒரு அதிர்ச்சி, பூமிக்கடியில் கேட்ட பயங்கர சத்தம். கேரள மாநிலம் வயநாட்டில் கடந்த 10 நாட்களுக்கு முன் பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது. சூரல்மலை, மேப்பாடு, முண்டக்கை ஆகிய 3 இடங்கள் உருகுலைந்து போயின. நிலச்சரிவில் சிக்கி 400க்கும் மேற்பட்டோர் இறந்தனர். நூற்றுக்கணக்கானோரை காணவில்லை. உறவுகளை இழந்து வயநாடு மக்கள் தவித்து வந்த நிலையில் இன்று காலை இன்னொரு அதிர்ச்சி காத்திருந்தது. வயநாடு மாவட்டத்துக்கு உட்பட்ட நென்மேனி பகுதியில் லேசான நில அதிர்வு ஏற்பட்டது. மக்கள் பீதியடைந்து வீட்டிலிருந்து வெளியேறி ரோட்டுக்கு வந்தனர். நில அதிர்வை உணர்ந்ததாக மக்கள் கூறியதை அடுத்து அங்குள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டது. மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அதிகாரிகள் இடம் மாற்றினர். பார்க்கிங் பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த கார்களில் அதிர்வு காரணமாக அலாரம் ஒலித்தது. பயங்கர சத்தத்துடன் அதிர்வை உணர்ந்ததாக மக்கள் கூறினர். இதுகுறித்து தேசிய நில அதிர்வு மைய அதிகாரிகளிடம் விளக்கம் கேட்கப்பட்டது. நாடு முழுவதும் 160க்கும் மேற்பட்ட இடங்களில் நில அதிர்வு பதிவு செய்யும் மையங்கள் உள்ளது. கேரளாவில் பொருத்தப்பட்டுள்ள நில அதிர்வு கண்காணிப்பு கருவிகள் எதிலும் அதிர்வுகள் பதிவாகவில்லை. இது வழக்கமாக நிலச்சரிவுக்கு பின் நடக்கும் இயற்கை நிகழ்வுதான் என அதிகாரிகள் தெரிவித்தனர். பொதுவாக நிலச்சரிவு ஏற்படும் போது மண் பாறைகள் இடம்பெயரும். இதனை ஈடுகட்ட இன்னொரு பகுதியிலிருந்து புவி அழுத்தம் செயல்படும். இதனால் பூமிக்கு அடியில் லேசான அதிர்வு சத்தம் கேட்கும். இருந்தாலும் ரிக்டர் அளவில் 3க்கு மேல் பதிவாகும் அதிர்வுகளை கண்காணித்து வருகிறோம். வயநாடு அதிர்வு குறித்தும் ஆய்வு செய்து வருகிறோம் என நில அதிர்வு மைய அதிகாரிகள் கூறினர்.
இருக்கு என்னமோ இருக்கு, ஒரே வாரத்தில் பழுத்துட்டாரா? பௌர்ணமி நாளில் பதவியேற்பு. முதல்வர் ஸ்டாலினின் மகனும் அமைச்சருமான உதயநிதியை துணை முதல்வராக்க திமுக அமைச்சர்கள் விரும்புகின்றனர். இதன் வெளிப்பாடாக அவ்வப்போது தங்களது ஆசைகளை வெளிப்படுத்தி வந்தனர். இப்போதே துண்டு போடுறாங்க என உதயநிதியே ஒருமுறை சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட உதயநிதி துணை முதல்வராவது உறுதி செய்யப்பட்ட நிலையில் ஸ்டாலினிடம் இது பற்றி கேட்கப்பட்டது. உதயநிதியை துணை முதல்வராக்கும் கோரிக்கை வலுத்திருக்கிறது. ஆனால் பழுக்கவில்லை என ஸ்டாலின் சூசகமாக பதில் சொன்னார். அவர் சொல்லி ஒரு வாரம் கூட ஆகாத நிலையில் உதயநிதி பழுத்துவிட்டது போல தெரிகிறது. ராமநாதபுரத்தில் நடந்த அரசு விழாவில் அமைச்சர் ராஜகண்ணப்பன் இந்த ரகசியத்தை உடைத்துள்ளார். மாணவர்கள் மத்தியில் பேசும்போது துணை முதல்வர் உதயநிதி என சொல்லிவிட்டு அடுத்த நொடியே மாற்றி பேசினார். சாரி, ஆகஸ்ட் 19க்கு பிறகுதான் துணை முதல்வர் ஆவார், அதற்கு முன்னாடி அப்படி சொல்லக்கூடாது என சமாளித்தார்.
நம்முடைய அமைச்சர் உதயநிதி அவர்கள் இனிமேல் 19ஆம் தேதி வருவார். அதுக்கு மேலே முன்னாடி சொல்லக்கூடாது. அதனால் இப்போ அவர் பார்க்குறார். அவருடைய இதில் 28 லட்சம் பேர் மாணவர்கள் வேலை பார்க்குறார், வேலை வாய்ப்பு. ஆக இந்தியாவில் தொழில்துறையில் தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக இருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் 27ஆம் தேதி போகிறார். போய் அங்கே இருக்க தொழில் முதலீட்டாளர்களை சந்தித்து நிறைய தொழிற்சாலை வரப்போகுது, வேலை வாய்ப்பு.
ராஜகண்ணப்பன் பேசியதால் உதயநிதி துணை முதல்வராகும் தேதியும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அன்றைய தினம் பௌர்ணமி என்பதால் நல்ல நாளாக பார்த்து பதவியேற்கிறார் என பலரும் கருத்து சொல்கின்றனர். ஏற்கனவே சுபமுகூர்த்த தினமான 2022 டிசம்பர் 14 நல்ல நேரமான காலை 9:28க்கு உதயநிதி அமைச்சராக பொறுப்பேற்றார். பகுத்தறிவு பேசும் திமுக பதவியேற்புக்கு நல்ல நேரம் நல்ல நாள் பார்த்து செயல்படுவது கொள்கை முரண் என்கின்றனர் அரசியல் நோக்கர்கள்.
ஆம்ஸ்ட்ராங் மனைவிக்கு மிரட்டல், பள்ளி தாளாளர் கைது. பகுஜன் சமாஜ் கட்சி தமிழக தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த மாதம் 5ஆம் தேதி கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் இதுவரை 22 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். விசாரணை நடக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் மறைவுக்கு பிறகு அவரது மனைவி பொற்கொடிக்கு பகுஜன் சமாஜ் மாநில ஒருங்கிணைப்பாளர் பதவி தரப்பட்டது. இச்சூழலில் பெரம்பூரில் உள்ள பகுஜன் சமாஜ் ஆபீஸுக்கு சதீஷ் என்ற பெயரில் மிரட்டல் கடிதம் வந்தது. அதில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளவரை விடுவிக்க வேண்டும், இல்லையென்றால் ஆம்ஸ்ட்ராங்கின் மகளை கடத்தி கொல்வோம், ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தை வெடிகுண்டு வீசி கொல்வோம் என எழுதப்பட்டிருந்தது. இதையடுத்து அயனாவரத்தில் ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினர் வசிக்கும் அபார்ட்மெண்ட்டுக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது. கொலை மிரட்டல் கடிதம் தொடர்பாக கேளம்பாக்கம் படூர் பகுதியைச் சேர்ந்த சதீஷ் என்பவரை பிடித்து செம்பியம் போலீசார் விசாரித்தனர். அப்போது மிரட்டல் கடிதத்தை சதீஷ் அனுப்பவில்லை, அவரது முகவரியை பயன்படுத்தி வேறு யாரோ கடிதம் எழுதியது விசாரணையில் தெரியவந்தது.
சதீஷ் சிதம்பரத்தில் உள்ள நர்சரி பள்ளியில் பஸ் டிரைவராக வேலை பார்த்துள்ளார். அந்த பள்ளி தாளாளர் அருண்ராஜுக்கும் சதீஷுக்கும் பிரச்சனை இருப்பதும் தெரிந்தது. அருண்ராஜிடம் விசாரித்த போது முன்னுக்கு பின் முரணாக பேசினார். துருவி துருவி விசாரித்த போது மிரட்டல் கடிதத்தை அனுப்பியதை ஒப்புக்கொண்டார். இன்று அவரை கைது செய்தனர். அருண்ராஜ் கைது பற்றி போலீசார் கூறியதாவது: பள்ளி அங்கீகாரம் தொடர்பாக கடலூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ரோஸ் நிர்மலாவை சில மாதங்களுக்கு முன்பு அருண்ராஜ் அணுகியுள்ளார். ஆனால் பள்ளிக்கு அங்கீகாரம் வழங்க ரோஸ் நிர்மலா மறுத்துவிட்டார். இதனால் ஆத்திரமடைந்த அருண்ராஜ் செங்கல்பட்டில் உள்ள ரோஸ் நிர்மலா வீட்டின் முன் போஸ்டர் ஒட்டி கொலை மிரட்டல் விடுத்தார். புகாரின் பேரில் கேளம்பாக்கம் போலீசார் கடந்த பிப்ரவரி மாதம் அருண்ராஜை கைது செய்து சிறையில் அடைத்தனர். பிறகு அருண்ராஜ் ஜாமீனில் வெளியே வந்தார். இந்த வழக்கில் முக்கிய சாட்சியாக டிரைவர் சதீஷ் சேர்க்கப்பட்டுள்ளார். ரோஸ் நிர்மலா வழக்கில் சதீஷ் தனக்கு எதிராக வாக்குமூலம் அளித்தால் சிறைக்கு செல்ல வேண்டியிருக்கும் என அருண்ராஜ் நினைத்தார். அதற்கு முன் சதீஷை ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சிக்க வைத்து சிறைக்கு அனுப்பிவிடலாம் என திட்டம் போட்டு சதீஷ் பெயரில் அருண்ராஜ் மிரட்டல் கடிதம் அனுப்பியிருக்கிறார். போலீசுக்கு சதீஷ் மீது சந்தேகம் வர வேண்டும் என்பதற்காக படூருக்கு வந்து கடிதத்தை தபால் பெட்டியில் போட்டிருக்கிறார் என போலீசார் கூறினர். கைதான அருண்ராஜிடமிருந்து லேப்டாப் உள்ளிட்ட சாதனங்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். பிறகு அவரை கடலூர் சிறையில் அடைத்தனர். சிறையில் கைதி மரணம், கதறும் குடும்பத்தினர். இதுக்கு முடிவே கிடையாதா? விழுப்புரம் GRP தெருவைச் சேர்ந்த ஆட்டோ டிரைவர் அற்புதராஜ், வயது 35. 2016 டாஸ்மாக் அருகே நடந்த அடிதடி வழக்கில் சேர்க்கப்பட்ட அற்புதராஜ் விசாரணைக்கு வராமல் இருந்துள்ளார். இவருக்கு விழுப்புரம் கோர்ட் பிடிவாரண்ட் பிறப்பித்ததை அடுத்து மேற்கு போலீசார் நேற்று அற்புதராஜை கைது செய்தனர். பின்னர் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி மாலை 5 மணிக்கு விழுப்புரம் கிளை சிறையில் ஒப்படைத்தனர். இன்று காலை காவலர்கள் அற்புதராஜை எழுப்பிய போது அவர் அசைவின்றி இருந்துள்ளார். அதிர்ச்சி அடைந்த சிறை போலீசார் அவரை விழுப்புரம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அற்புதராஜை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினர். விசாரணைக்காக கைது செய்து அழைத்துச் சென்ற அற்புதராஜ் இறந்த செய்தி அறிந்த உறவினர்கள் மருத்துவமனை வாசலில் கூடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து அங்கு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டனர்.
நேற்று மதியானம் 12 மணிக்கு வெஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு அற்புதராஜை கூப்பிட்டு வரும்போது நான் நேராக பார்த்தேன். நேராக போய் பார்த்தேன், நல்லா போயிருந்தான், தெளிவாக இருந்தான். ஆனால் 2 மணிக்கு டெஸ்ட்டு முடிஞ்ச உடனே சாயந்தரம் 6 மணி வரைக்கும் வெஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன்லேயே வச்சுருந்துருக்காங்க. அந்த 6 மணி வரைக்கும் வச்சுருந்தா என்ன நடந்ததுன்னு தெரியல. அதன் பிறகு நைட்டு வந்து சப்ஜெக்டில் ரிமாண்ட் பண்ணிருக்காங்க, கொண்டு போய் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. காலையில் ஒரு 6 மணிக்கு இருந்திருக்கேன், அற்புதராஜ் இறந்துட்டான்னு சொல்லி பாடி பழைய ஹாஸ்பிட்டலில் வந்துருக்கு. எங்களுக்கு வந்து இங்கே 12 மணிக்கு சுமார் 12 மணிக்கு டெஸ்ட்டுக்கு வந்தவங்க 6 மணி வரைக்கும் வெஸ்ட் ஸ்டேஷனில் வச்சிருந்த காரணமே காவல்துறை மேலே எங்களுக்கு சந்தேகம் வருது. இது வந்து பெரிய காலினா தொடர்ந்து வெஸ்ட் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் எங்களுக்கும் ஏற்கனவே ஒரு மர்டர் ஒன்று, அதன் பிறகு முதல் கொரோனாவை வந்து என் மருமூனை மிருகத்தனமாக ஞானசேரன் ஒரு எஸ்ஐ அடித்து அவன் மேலேயே கேஸ் போட்டு வச்சுருக்காங்க. நாங்கள் பெரிய காலின்னு சொன்னாலுமே ரொம்ப எதிர்ப்பாகவும் இருக்காங்க, ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க. இது எங்களுக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. இதுக்கு ஒரு இதோட முற்றுப்புள்ளி வைக்கணுங்க.
ஆனால் முழுக்க முழுக்க காவல்துறை வெஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன் மேலே தான் எனக்கு சந்தேகம்.
இறந்த அற்புதராஜின் உடலை பிரேத பரிசோதனைக்காக போலீசார் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பிரேத பரிசோதனைக்கு பிறகே அற்புதராஜ் இறந்ததற்கான உண்மையான காரணம் தெரியவரும்.
எல்லாத்துக்கும் ISI தான் காரணம், மோடியிடம் உதவி கேட்கும் ஹசீனா மகன். வங்கதேசத்தில் சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகளுக்காக கொண்டுவரப்பட்ட இடஒதுக்கீட்டை எதிர்த்து கடந்த ஜூன் மாதம் மாணவர்கள் போராட்டம் வெடித்தது. இது நாடு முழுவதும் பெரும் கலவரமாக மாறியது. பிரதமர் ஷேக் ஹசீனா தலைமையிலான ஆட்சி கவிழ்ந்தது. ஷேக் ஹசீனாவும் அவரது தங்கை ரெகானா ஹசீனாவும் டாக்காவிலிருந்து தப்பி இந்தியாவில் தஞ்சம் புகுந்துள்ளனர். நோபல் பரிசு பெற்ற முகமது யூனிஸ் தலைமையிலான இடைக்கால அரசு வங்கதேசத்தில் பொறுப்பேற்றுள்ளது. இந்த சூழலில் ஷேக் ஹசீனாவின் மகன் சஜிப் வசித் ஜாய் பரபரப்பு பேட்டி அளித்துள்ளார். அவர் கூறியதாவது: வங்கதேசத்தில் நிலவும் குழப்பத்திற்கு பின்னணியில் வெளிநாட்டு சக்திகள் உள்ளன. ஏனென்றால் கலவரக்காரர்கள் போலீசாரை துப்பாக்கியால் சுட்டார்கள். பயங்கரவாத அமைப்புகள் வெளிநாட்டு சக்திகள் உதவி இல்லாமல் துப்பாக்கிகளை பெற்றிருக்க முடியாது. இதையெல்லாம் வைத்துதான் கலவரத்தின் பின்னணியில் பாகிஸ்தான் உளவு அமைப்பான ISI இருக்கக்கூடும் என நான் நினைக்கிறேன். வங்கதேசத்தில் ஜனநாயகம் மலர்ந்ததும் ஷேக் ஹசீனா மீண்டும் நாடு திரும்புவார். ஷேக் ஹசீனா வங்கதேசத்திற்கு திரும்புவது உறுதி என்றாலும் அங்கு சென்ற பிறகு மீண்டும் அரசியலில் ஈடுபடுவாரா இல்லையா என்பது குறித்து இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. எங்கள் குடும்பத்தினர் எப்போதும் நாட்டு மக்களையும் அவாமி லீக் கட்சியையும் கைவிட மாட்டார்கள். கடந்த 2 நாட்களாக வங்கதேசத்தில் பல விஷயங்கள் மாறிவிட்டன. வன்முறைக்கு காரணமானவர்களை நாங்கள் சும்மா விடப் போவதில்லை. அவாமி லீக் தான் வங்கதேசத்தில் இருக்கும் மிகப்பெரிய மற்றும் பழமையான கட்சி. எங்களால் மக்களை விட்டு விலகிச் செல்ல முடியாது. என் அம்மா ஷேக் ஹசீனாவை பாதுகாக்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இந்திய அரசுக்கும் நன்றி. வங்கதேசத்தில் ஜனநாயகத்தை மீட்டெடுக்க இந்தியா அழுத்தம் கொடுக்க வேண்டும். வங்கதேசத்தில் உள்ள அவாமி லீக் தலைவர்களின் பாதுகாப்பை இந்தியா உறுதி செய்ய வேண்டும். வங்கதேசம் அடுத்த ஆப்கானிஸ்தானாக மாறாமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஷேக் ஹசீனா மகன் சஜிப் வசேத் ஜாய் கூறினார்.
தங்கம் வென்ற பாகிஸ்தான் வீரருக்கு நீரஜ் சோப்ரா செய்த உதவி ஒலிம்பிக்கில் நெகிழ்ச்சி. பாரிஸ் ஒலிம்பிக்கில் ஆண்கள் ஈட்டி எறிதலில் பாகிஸ்தான் வீரர் அர்ஷத் நதீம் தங்கப்பதக்கம் வென்றார். கடந்த ஒலிம்பிக்கில் தங்கம் வென்ற இந்தியாவின் நீரஜ் சோப்ரா இம்முறை 89.45 மீட்டர் தூரம் ஈட்டி எறிந்து வெள்ளி வென்றார். பதக்கம் வென்ற நீரஜ் சோப்ராவுக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். நடப்பு ஒலிம்பிக்கில் இந்தியா வென்ற முதல் வெள்ளி இது என்பதால் இந்தியர்கள் கொண்டாடி வருகின்றனர். தங்கம் வென்ற அர்ஷத் நதீமை பாகிஸ்தான் மக்கள் கொண்டாடி வருகின்றனர். மிகவும் ஏழ்மையான குடும்ப பின்னணியில் இருந்து ஒலிம்பிக்கில் தங்கம் வென்று அர்ஷத் நதீம் சாதனை படைத்துள்ளார். சில மாதங்களுக்கு முன் பயிற்சிக்காக புதிய ஈட்டி வாங்க அர்ஷத் நதீம் சிரமப்பட்ட போது நீரஜ் சோப்ரா அவருக்கு உதவியது தற்போது தெரியவந்துள்ளது.
கடந்த மார்ச் மாதம் டிவிக்கு பேட்டியளித்த அர்ஷத் நதீம், 7-8 ஆண்டுகளாக ஒரே ஈட்டியை வைத்துத்தான் பயிற்சி செய்து வருகிறேன். 2015 சர்வதேச போட்டிகளில் பங்கேற்க தொடங்கியதிலிருந்து இந்த ஈட்டியை பயன்படுத்தி வருகிறேன். பல ஆண்டுகளாக பயிற்சி செய்வதால் ஈட்டி சேதமடையும் நிலையில் உள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக்கிற்கு முன்பே பாகிஸ்தான் விளையாட்டு கூட்டமைப்பு உதவி செய்ய வேண்டும் என அர்ஷத் நதீம் வேண்டுகோள் விடுத்தார். அவரது பேட்டி காட்டு தீயை போல பரவியது. அர்ஷத் நதீம் நிலையை புரிந்து கொண்ட நீரஜ் சோப்ரா தனக்கு தெரிந்த ஈட்டி உற்பத்தியாளர்கள், ஸ்பான்சர்கள், விளையாட்டு வீரர்களிடம் அர்ஷத் நதீமுக்கு உதவ கோரிக்கை வைத்தார். இதன் காரணமாக பல தரப்பிலிருந்து அர்ஷத் நதீமுக்கு உதவிகள் வந்தன. நதீமின் சொந்த கிராம மக்களும் உதவிக்கரம் நீட்டினர். புதிய ஈட்டி வாங்கினார். சிறப்பு பயிற்சிகளுக்கு சென்றார். புதிய ஈட்டியை வைத்து பாரிஸ் ஒலிம்பிக்கில் தங்க பதக்கத்தை வென்று சாதித்துள்ளார். தங்க வீரர் அர்ஷத் நதீமின் விடாமுயற்சி அனைவரையும் பிரமிக்க வைத்துள்ளது. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் கானேவால் கிராமத்தைச் சேர்ந்தவர்தான் அர்ஷத் நதீம். அவரது தந்தை ஒரு கட்டிடத் தொழிலாளி. ஏழ்மையான சூழ்நிலையிலும் சிறுவயது முதலே சர்வதேச ஈட்டி எறிதல் போட்டிகளில் சாதனை படைத்து வந்துள்ளார் அர்ஷத் நதீம். அவரது சாதனைக்கு கானேவால் கிராமத்தினர் செய்த உதவி பெரும் பங்கு வகிக்கிறது என்றால் அது மிகையல்ல.